அவங்க பேர்
அவங்க பேர் கிறிஸ்டி
இது
அவங்க ஈஸியாக பாஸ்டர்.
வந்திருக்காங்களா?
அவங்க வந்து
ம்
இப்படி அந்த மேட்டர் ஒரு சீனியர் வைஸ் பிரசிடென்ட் அவர் பேர் first, second,
ம் சொல்ல சொல்லுவாங்க.
first, second, third, fourth, fifth, sixth, அப்படியே லைனாக வரும். ஆமாம், இது முடிச்சோடனே இது.
அன்பார்ந்த அக்கா வான்மதி அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை சிறப்பிக்கும் வகையில் வருகை தந்து அவரை நினைவு கூர்ந்து ஜெபித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சிஎஸ்ஐ சென்னை பேராயத்தை சார்ந்த பெருமதிப்பிற்குரிய ரெவரண்ட் ஜெயகரன் அவர்களே, முன்னாள் துணைத் தலைவர் ரெவரண்ட் பால் தயானந்த் அவர்களே, ரெவரண்ட் தேவபிரசாத் அவர்களே, ரெவரண்ட் ஈனோஸ் அவர்களே, ரெவரண்ட் ஜாக்குலின் ஜோதி அவர்களே, Reverend Benjamin Inbaraj, Reverend Richardson, Reverend Samson, இந்த நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்து நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற Reverend Christy Malarvizhi, Reverend Victor Das, Reverend Henry Jabari Chad, Reverend Ranjith Selvadurai, Reverend Paul Wesley Luther, lay leader doctor Rajendra Prasad, ECI பேராயத்தை சார்ந்த ரெவரண்ட் சுரேஷ் பாபு, ரெவரண்ட் நெகமையா பாபு மற்றும் டாக்டர் ஆனந்த் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற தம்பி சாமுவேல் எபினேசர், இரங்கலுரை ஆற்றியிருக்கிற தம்பி எஸ்.எஸ். பாலாஜி, தம்பி விஷ்ணு என்கிற விடுதலை பாலசிங்கம் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகள் அனைவருக்கும், என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் யாவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகஸ்ட் 5 நாளை அக்காவுடைய நினைவு நாள். அதற்கு முன்னதாக ஆகஸ்ட் 4ஆம் நாள் ஒவ்வொரு ஆண்டும் நாம் இந்த அரங்கில் அவருடைய திருவுருவப்படத்தை திறந்து வைத்து ஜெபித்து திருமறை வசனம் எடுத்துரைத்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி வருகிறோம். இதற்காக பல்வேறு பணிச்சுமைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நம்முடைய சென்னை சிஎஸ்ஐ பேராயத்தின் சார்பில் இவ்வளவு பாதிரிமார்கள் ECI சார்பில் வருகை தந்து அக்காவின் நினைவுகளை இங்கே போற்றும் வகையில் சிறப்பு செய்ததற்காக என்னுடைய நன்றியை முதலில் உரித்தாக்குகிறேன். நாளை அங்கனூரிலே அவருடைய திருவுடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இடத்தில் குடும்பத்தின் சார்பிலே வீர வணக்க நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. அதிகாலை நான் ஊருக்கு செல்ல வேண்டும். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்காகவே நான் இன்றும் நாளையும் நாடாளுமன்றத்திற்கு செல்ல இயலாத நிலையில் உங்களோடு இருக்கிறேன். அக்கா என்னும் அம்மா என்று அவரை நான் நினைத்து பார்க்கிறேன். அவருக்கு என் நெஞ்சால் திரும்ப திரும்ப நன்றி செலுத்தி கொண்டிருக்கிறேன். இளம் வயதிலேயே அவர் கணவரை இழந்துவிட்டார். 3 பிள்ளைகள். திருமணமாகி 10 ஆண்டுகள் கூட அவர் தாம்பத்திய வாழ்க்கையில் இல்லை. அடுத்தடுத்து 3 பிள்ளைகள். 40 வயது எட்டுவதற்குள்ளாக கைம்பெண் ஆகிவிட்டார். நான் திட்டக்குடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9, 10, 11 படிக்கிற அந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு திருமணம் நடந்தது. பிறந்த குடும்பமும் வறுமையான குடும்பம், வாழ்க்கைப்பட்ட குடும்பம் வறுமையான குடும்பம் என்பதை விட கணவர் குடும்பத்தை பொறுப்போடு நடத்தக்கூடிய நிலையில் இல்லாதவர். இந்த எளிய சமூகத்தை பீடித்திருக்கிற குடிப்பழக்கம் அவருக்கு திருமணத்திற்கு முன்பிருந்தே இருந்திருக்கிறது. அந்த ஊருக்கு போன பிறகுதான் பல இளைஞர்கள் அப்படி இளம் வயதிலேயே குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள முடிந்தது. பல நிகழ்வுகளில் நான் அந்த ஊரிலே நடக்கிற திருமண நிகழ்வு, காதணி விழா போன்ற நிகழ்வுகளில் குடிப்பழக்கத்தை கைவிடுங்கள் என்று வலியுறுத்தி அப்போதே பேசியிருக்கிறேன். அப்போதெல்லாம் கட்சி தலைவராக நான் இல்லை. ஆனாலும் பேசுகிற வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் அதை வலியுறுத்தி பேசிய நினைவு எனக்கு இன்றும் பசுமையாக இருக்கிறது. அந்த பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும், அவர்களுக்கான உணவு, உடை போன்றவற்றை தேட வேண்டும் என்கிற ஒரு பொறுப்புணர்வு இல்லாத ஒரு வாழ்க்கை. இதை நினைவு கூற வேண்டியது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. அப்படி பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் இன்றைக்கும் பாதிக்கப்பட்டு வருவதால் இதை சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. இளம் வயதிலேயே குடும்ப பாரம் அவருக்கு ரொம்ப கடுமையாக இருந்தது. 3 பிள்ளைகளையும் படிக்க வைக்க வேண்டும், அவர்களை ஆளாக்க வேண்டும் என்கிற பெரும் சுமை அவருடைய தோள்களிலே விழுந்தது. அப்போது நான் சென்னையிலே படித்து முடித்து ஒரு அரசு ஊழியராக பணியில் சேர்ந்த காலம். ஆனால் பொது வாழ்க்கையிலும் என் கவனம் சிதறியது அல்லது திரும்பியது. எனவே என்னுடைய தாய் தந்தையர், என் உடன் பிறந்தவர்கள், வறுமையிலே உழலுகிற அந்த குடும்பம், குடிப்பழக்கத்திற்கு ஆளான மாமாவின் பல வகையான தொல்லைகளால் வறுமையும் சேர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கிற அக்காவின் குடும்பம், இதையெல்லாம் நான் எண்ணி பலமுறை தனிமையில் துடித்திருக்கிறேன், கண்ணீர் வடித்திருக்கிறேன். அவ்வப்போது மாமாவுக்கு கடிதம் எழுதும்போதெல்லாம் குடிப்பழக்கத்தை கைவிடுங்கள் என்று கெஞ்சி கெஞ்சி கடிதம் எழுதுவேன். ஆனால் அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்து போனார். நான் மதுரையிலே இருந்த காலத்தில் இந்த பிள்ளைகளை அழைத்து கொண்டு போய் எங்கே படிக்க வைக்க வேண்டும் என்று முயற்சித்தேன். ஆனால் அவர்கள் படிக்கவில்லை. பள்ளி படிப்பை கூட முடிக்கவில்லை. படிப்பு ஏறவில்லை, விட்டுவிடு என்று என்னுடைய அக்கா என்னிடத்திலே கேட்டுக்கொண்டார். அதையெல்லாம் நான் பல முறை கண்டித்து பேசியிருக்கிறேன், படிக்காமல் விட்டுவிட்டீர்களே என்று. நான் ஊர் ஊராய் சுற்றி கொண்டிருக்கிறேன். ஆனால் சென்னையில் தான் வீடு. அரசு பணியிலிருந்து என்னை பணியிடை நீக்கம் செய்து விட்டார்கள். பிறகு முழு நேர பொது வாழ்க்கை என்று என் வாழ்க்கை மாறிப்போனது. அரை சம்பளம், முழு பொது வாழ்க்கை. அப்போது என்னோடு இருந்தவர்கள் எனக்கே தெரியாமல் அக்காவை தொடர்பு கொண்டு, அவர் திருமணமும் செய்து கொள்ளாமல் ஊர் ஊராய் சுற்றி கொண்டிருக்கிறார், ஹோட்டல்களில் சாப்பிடுகிறார். இதனால் அவருக்கு பல வகையான உடல் பாதிப்புகள், அப்போதே கால் வீக்கம், கழுத்து வலி, சைனஸ் தலைவலி, வயிறு பொறுமல், இப்படி சில உடல்நலக் கோளாறுகள் தொடர்ச்சியான பயணங்களால் அலைச்சல்களால் இருந்ததை பார்த்து, நீங்கள் வந்து கூட இருந்து சமைச்சு அக்கா தம்பிக்கு சாப்பாடு கொடுங்க, அவர் வீட்டு சாப்பாடு சாப்பிடட்டும், அவருடைய துணியை எடுத்து துவைச்சி பாதுகாப்பாக கொடுக்கறது கூட ஆள் இல்லை, வரார், ஓடுறார், அவ்வளோதான். இப்படி நம்முடைய நெருக்கமாக இருந்தவர்கள் அக்காவை தொடர்பு கொண்டு அவர்கள்தான் சென்னைக்கு அழைத்து வருகிறார்கள், நான் அழைக்கவில்லை. அதேபோல் நான் மதுரையிலே இருந்தபோது என்னுடைய தம்பி இதை கேள்விப்பட்டு எனக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று மதுரைக்கு வந்தான். அவன் ஒரு விபத்திலே இறந்தான். அது எனக்கு பெரிய அதிர்ச்சியை தந்தது. மதுரையிலே என்னோடு ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு வீடு திரும்புகிற போது இருசக்கர வண்டியிலே வந்தவன் அங்கேயே அடிபட்டு இறந்து போனான். கவனிக்க எனக்கு யாரும் இல்லை என்கிற நிலையிலே என்னோடு இருந்தவர்கள் அக்காவுக்கு சொல்லி அக்கா வாலண்டியராக இங்கே வந்தாங்க சென்னைக்கு. அப்புறம் எனக்கு பக்கத்திலே ஒரு வாடகை வீட்டு எடுத்து அவங்க தங்கினாங்க. தம்பி பாலாஜி சொன்னதைப் போல எனக்காக முழு நேரத்தையும் அவர்கள் செலவழித்தார்கள். அவங்க எங்கேயும் அங்கே போகணும் இங்கே போகணும் அல்லது மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு எந்த விருப்பமும் அவங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம் இல்லை. நான் வெளியூர் சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு வந்தால் எனக்கு துணிமணியை துவைச்சு கொடுக்கணும், சாப்பாடு சமைச்சு கொடுக்கணும், இந்த வேலைகளைத்தான் தன்னுடைய இறுதி மூச்சு வரையில் அக்கா செய்து கொண்டிருந்தார். பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று எவ்வளவோ முயற்சித்தும் ஆண் பிள்ளைகள் படிக்கவில்லை என்கிற கவலை. ஆனால் பெண் பிள்ளை எப்படியோ படித்து ஒரு வழக்கறிஞராகிவிட்டது. அவர்களை ஆளாக்க வேண்டும், அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்கிற கவலை இருந்தாலும் என்னிடத்தில் அதை வலியுறுத்தியதில்லை. நான் எப்போது வருகிறேனோ அதுவரையில் விழித்திருந்து எனக்கு சமைத்து கொடுத்துவிட்டு அந்த உணவைத்தான் அக்காவும் சாப்பிடுவார். வேறு எதுவும் அவங்களுக்கு பெரிய உணவு விருப்பமும் கிடையாது. நான் நான்வெஜ் நிறுத்திட்டேன், அவங்களும் நான்வெஜ்ஜை நிறுத்திட்டாங்க. 2000-லேயே நான் மீன், கருவாடு, கறி எதுவும் சாப்பிட்றதில்ல. உடலுக்கு ஒத்துக்கலைங்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது. ராத்திரி 2 மணிக்கு படுக்கிற நேரத்தில் போய் கறி மீன் சாப்பிட்டா காலையில் 6 மணிக்கு எழுந்திரிச்சு வேலைக்கு போகணும், வயிறு உப்புசமாகவே இருக்கும். ஓய்வு இருந்தால் தானே செரிக்கிறதுக்கு, தூங்கணும், தூங்கினா தானே. இப்போ அப்போ இருந்து அதே மாதிரியான அலைச்சல். அதனால் வேண்டாம். அக்காவும் அதே மாதிரி வேணான்ட்டாங்க. ரொம்ப ரொம்ப ரேர் அவங்க ஏதாவது விரும்பி யாராவது கொண்டு வந்து கொடுத்தா சாப்பிட்றது. அவங்களா விருப்பப்பட்டு மீன் சமைக்கிறதோ கறி சமைக்கிறதோ நான் தான் சாப்பிட்றது இல்லையே, அவங்களும் சாப்பிட. அப்படி ஒரு தவ வாழ்க்கைன்னு சொல்ல முடியும். எனக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக வாழ்ந்தார் என்பதை விட எனக்காக என்னுடைய துணிமணிகளை துவைத்து பத்திரமாக எடுத்து வைப்பது, நான் வருகிற போது எடுத்து கொடுப்பது, சமைத்து கொடுப்பது என்று வாழ்ந்து கொண்டிருந்த அவருக்கு என்னால் எதுவும் செய்ய முடியாமல் போய்விட்டது. ஒரு நல்ல புடவை, நல்ல உணவு, ஒரு நல்ல இடத்துக்கு போய் சுற்றுப்பயணம் போனோம், அல்லது ஒரு பீச்சுக்கு போனோம், அல்லது ஒரு ஹோட்டலுக்கு போனோங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நான் நள்ளிரவுக்கு மேலே வருவேன், விடிய காலையில் எழுந்துச்சி எங்கேயாவது ஓடிக்கிட்டு இருப்பேன். 2 நாள் 3 நாள் சுற்றுப்பயணத்தில் இருப்பேன், திரும்ப வருவேன். கும்பல் எந்த நேரமும் இன்றைக்கி எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான், எந்த நேரமும் கும்பலில் இருப்பேன். என்னை அவங்க பார்க்கறது பேசுறது ரொம்ப ரொம்ப குறைவு. சாப்பிடுன்னு சொல்கிற நேரத்தில் தான் என் கூட இருப்பாங்க, மற்ற நேரத்தில் நான் அவங்களோட இருக்கவே முடியாது. வீட்டில் இருந்தாலும் ஒரு 50 பேர் நிற்பாங்க, வெளியில் இருந்தாலும் ஒரு 50 பேர் இருப்பாங்க. எந்த நேரமும் கும்பலில் இருந்ததுனால அக்காவிட்ட மனம் விட்டு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கூட இல்லாமல் போச்சு. இந்த கடைசி சந்திப்புங்கிறது தான் வந்து என்னை ரொம்ப குற்ற உணர்வுக்குள்ளே ஆழ்த்தி ரொம்ப அப்பப்போ நேற்று இரவு கூட நான் நினச்சி காலையிலலாம் ரொம்ப கண் கலங்கினேன். கொரோனா வந்துச்சு, டெல்லியிலேருந்து வந்தேன். அக்கா வந்து வர சொல்லி வீட்டில் இங்கேயே நீ தங்கு, எல்லாரும் உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க பார்த்தியா, அவங்க சொன்ன வார்த்தை. அவங்கவுங்க குடும்பம் அவங்கவுங்க பாதுகாப்பாக இருக்கணும், எல்லாம் போயிட்டாங்க, உனக்குன்னு ஒரு குடும்பம் இல்லைல்ல, நீ என் கூட தங்கு தம்பி, நீ எங்கே இருக்கிறன்னாவது யாராவது தேடினாங்களா அவங்க கட்சிக்காரங்க, நீ எங்கே போய் தங்க போகிறேன்னு தேடினாங்களா அப்படின்னு என்னை கேட்டாங்க. என்னக்கா இப்படிலாம் பேசுகிற, அதெல்லாம் பிரச்சனை இல்லைக்கா, நான் வேற ஒரு இடத்துல தங்க போகிறேன், தயவு செய்து வேண்டாம், இத்தனை வருஷம் நான் இங்கே வந்து சென்னையில் தங்கினேன், நீ என் கூட ஒரு நாள் கூட இந்த வீட்டில் தங்கலை, நீ எங்கேயோ தங்கியிருக்கிற, நான் எங்கேயோ தங்கியிருக்கிறேன், இந்த கொரோனா நேரத்துலையாவது என் கூட இரு, அந்த ரூமில் நீ தங்கிக்கோ, இங்கே யாரையும் உள்ளே விட வேண்டாம் அப்படின்னு ரொம்ப கெஞ்சினாங்க. நான் பிடிவாதம் பண்ணி, நான் இங்கே இருந்தால் கும்பல் வரும், எப்படியா இருந்தாலும் கும்பல் வரும், அதனால் எனக்கு நோய் தொற்றலாம், உனக்கும் நோய் தொற்றலாம், வேண்டாம், இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான் இருக்கிற இடம் தேடி வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, அதனால் நான் தனிமையாக போயிடுறேன் எங்கேயாவது அப்படின்னு சொன்னேன். அவங்களுக்கு மனசே இல்லை. அப்படியே கீழே உட்காந்து என் காலை கெட்டியே பிடிச்சிக்கிட்டாங்க, 2 காலையும். என்னக்கா இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு. இல்லை தம்பி போகக்கூடாது, நீ வேண்டாம், நீ இங்கே இரு, இங்கே இருந்தாங்க. அவங்கள கன்வின்ஸ் பண்ணிவிட்டு கிளம்பி போயிட்டேன் பாண்டிச்சேரி. போன ஒரு வாரம் கழிச்சு தான் எனக்கு இப்படி தகவல் வருது, அம்மா அக்கா கூட செல்ல. நான் உடனே கிளம்புனேன். இல்லை இல்லை தம்பி நீ வர வேண்டாம், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். அக்கா பசங்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தாங்க, சிம்ஸில் சேர்த்தாங்க, பக்கம் அப்படின்றதுனால. எங்கள் அக்கா பொண்ணு வேண்டவே வேண்டாம்னு நினச்சி, வெறும் ஜுரம் தான், இதுக்கு போய் ஹாஸ்பிட்டல்லாம் சேர்க்க வேணாம்னு நினச்சி. நான் ஃபோன்லேயே அவங்கள சண்டை போட்டு சத்தம் போட்டு, வேண்டாம் இது ஃபீவர்னு விட்டுறக்கூடாது, எல்லாம் பயமுறுத்துறாங்க, ரொம்ப பெருசாக பீதியை கிளப்புறாங்க, நம்ம கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி போய் கட்டாயப்படுத்தி சிம்ஸில் சேர்த்தோம். அங்கே போன பிறகு தான் வந்து அது தீவிரமடைஞ்சிருச்சு.
வீட்டிலே இருந்திருந்தால் ஏதாவது அந்த கபசுர குடிநீர் ஏதோ அது மாதிரி அந்த நேரத்தில் எல்லாம் பயன்படுத்துனாங்க, அப்படி குடிச்சிருந்தா அவங்கள காப்பாற்றிருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்த பிறகு ரொம்ப ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நான் கேட்குறேன், என்னை வரக்கூடாதுன்னு அக்கா. நான் மீறி ஒரு நாள் போய் அந்த ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு மாஸ்க் கட்டிக்கிட்டு அவங்க இருக்கிற இடத்துக்கு போன உடனே அவங்க எழுந்துச்சு நின்று கத்துறாங்க, தயவுசெய்து வராத வராத வராத, நான் செத்தா போகிறேன், நீ கிட்ட வராத தம்பி, என் சாமி என் சாமின்னு கத்துறாங்க. அந்த ஆடியோடு அப்படியே இன்னமும் இருக்குது வீடியோ. பக்கத்தில் இருந்த ஒரு தம்பி வீடியோ எடுத்துட்டான். அதாவது எனக்கு கொரோனா வந்துருச்சு, நான் சாக போகிறேன், நீ கிட்ட வந்து உனக்கு அது தொற்றிடக்கூடாது, நீ பாதுகாப்பாக இரு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப அலறுனாங்க, கிட்ட வராத வராத வராத. நான் உள்ளே வரேன்ட்டு வந்துட்டேன். அவங்க தனியாக ஒரு ரூம் போட்டுருந்தாங்க, அந்த ரூமுக்குள்ளே என்ன நுழையக்கூடாதுன்ட்டாங்க. கொஞ்சம் தள்ளியே அப்படியே நின்று நான் பார்த்துட்டு வந்துட்டேன். ஆனால் எனக்கு மனசு கேட்கல. அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, இன்னொரு அவங்களுடைய பிரான்ச் இன்னொரு இடத்துக்கு மாற்றினாங்க. அங்கே போய் நான் இருந்து மாற்றிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு டாக்டர்கிட்ட சொல்லிவிட்டு, இப்போ இறந்து போன குகானந்தம் கூட இருந்தார் நம்ம சகோதரர், அவர் ஒரு தெம்பு கொடுத்தார். நான் பார்த்துக்கிறேன் தம்பி, நீங்கள் போங்க, எனக்கும் அக்கா தானே, நீங்கள் போங்க அப்படின்னு அவர் சொன்னார். நான் போயிட்டேன். ஒன்றும் பண்ண முடியல. கடைசியாக இன்டியூபேட் பண்ணுறதுக்கு என்கிட்ட கேட்குறாங்க பர்மிஷன். இன்டியூபேட் பண்ணுனா என்னவும் நடக்கலாம். மூச்சு திணறல் ஏற்பட்டுருச்சு. மூச்சு திணறல் ஏற்பட்ட பிறகு செயற்கை சுவாசம் கொடுக்கணும். செயற்கை சுவாசம் வந்து சாதாரணமான மாஸ்க் வச்சு கொடுத்தது பத்தலை, இன்டியூபேட் பண்ணணும்னு பண்ணுறாங்க. தொண்டைக்குள்ளே அந்த கருவியை பொருத்துவாங்க. ஆனால் அது ரொம்ப ரிஸ்க்கு, திரும்ப எடுக்கிறதும் கஷ்டம், போடுறதும் கஷ்டம். அதை போட முயற்சிக்கிறாங்க. போடும்போதே அவங்களுக்கு பிபி லோ ஆயிடுச்சு. ஆனால் அவங்க என்கிட்ட சொல்லலை. கொஞ்ச நேரத்தில் ஹார்ட் அட்டாக் வந்து முடிஞ்சு போச்சு. போட்டுக்கிட்டு இருக்கும்போதே ஆகஸ்ட் 5 காலையில் 6 மணிக்கு, 5:45 6 மணி இருக்கும். 6 மணிக்கு என்கிட்ட ஃபோனில் டாக்டர்ஸ் பேசுகிறாங்க. நல்லா இருந்தாங்க, அவங்கள கொண்டு போய் நம்ம மருத்துவமனையில் சேர்த்து இந்த மாதிரி ஆகிப்போச்சே அப்படின்னு தான் அக்கா பிள்ளைங்க எல்லாம் சொல்லி கதறி கதறி எழுதாங்க. அவங்களுடைய விருப்பப்படி நான் எதையுமே அவங்களுக்கு செய்ய முடியல.
என் தம்பி பொது வாழ்க்கையில் நான் இருந்தப்போ விபத்தில் சிக்கி இறந்தான். அவனை கவனிக்க முடியாமல் போச்சு. அவன் எங்கே இருக்கிறான், என்ன பண்ணுறான், யாரோட போகிறான், எங்கே வரான்னு நான் அவனை கவனிக்க முடியாமல் போச்சு. கூட இருந்த பையங்களோட டூ வீலரில் போய் அடிபட்டு இருந்தான். அப்பா வந்து அதே மாதிரி மருத்துவமனையில் அட்மிஷன் போட்டுட்டு நான் ஊரை சுற்றிக்கிட்டு இருந்தேன். கூட இருந்து என்னால் பார்க்க முடியல. ரொம்ப ரிஸ்க்கான பிறகு கடைசியாக கொஞ்ச நாள் நான் அவர் கூட இருந்தேன். அது சாக போகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னு கத்துறது அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கதையாக. அவர் உடல்நலம் நல்லா இருந்தபோது அல்லது கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற நிலையில் இருக்கும்போது கூட இருக்க முடியல என்னால். ரொம்ப ரிஸ்க்கான ஸ்டேஜுக்கு போன பிறகு ஒரு மாதம் அவரோட இருந்தேன். அவரை காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. உடனே அக்கா இந்த மாதிரி குடும்பத்தில் தொடர்ச்சியாக இப்போ பொது வாழ்க்கையில் இருக்கிற போது குடும்பத்தின் மீதான கவனம் போதிய அளவில் செலுத்த இயலாத நிலை, உரிய நேரத்தில் அவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்ய முடியாத நிலை, உயிரை காப்பாற்றுவதற்கான நல்ல முடிவை எடுக்க முடியாத நிலை, இதையெல்லாம் வந்து என்னுடைய குறைபாடுகளாக அப்பப்போ நினச்சி பார்க்குற போது ஒரு கில்ட் கான்சியஸ், ஒரு குற்ற உணர்வு ஏற்படுகிறது. பிறக்கிற ஒவ்வொருவரும் இறக்கப் போகிறோம் என்பது இயற்கை விதி. ஆனால் வாழ்கிற போது அவர்களோடு மனம் திறந்து பேசவோ அல்லது விரும்பியதை செய்யவோ இயலவில்லையே என்று எண்ணாமல் இருக்க முடியவில்லை. அப்படி எண்ணி பார்க்காமல் இருக்க முடியவில்லை. இன்றைக்கு காலை 5:45 நான் படுத்தது 1:45, காலையில் 5:45 எழுச்சி உட்காந்துட்டேன். என்ன கனவு கண்டேன்னு தெரியல, ஆனால் ரொம்ப கலங்கி போய் உட்காந்துருந்தேன் தனியாக என்னுடைய அறையில். அக்கா அந்த அளவுக்கு என்னுடைய மனசில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அப்பா இறந்தபோது ஏற்பட்ட தாக்கத்தை விட, தம்பி இறந்தபோது ஏற்பட்ட அதிர்ச்சியை விட அக்காவுடைய மறைவு எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை, இன்னும் மீள முடியாத ஒரு அதிர்ச்சியை தந்தது. அவங்க வந்து பள்ளிக்கூடம் போய் சரியாக அவங்க படிக்கல, 3ஆம் கிளாஸ் கூட போகலன்னு நினைக்கிறேன், 1வது 2வது நின்ட்டாங்க. ஆனால் தன்முயற்சியில் அவங்க நிறையா படிக்க எழுத கற்றுக்கொண்டாங்க. பைபிள்லாம் அருமையாக படிப்பாங்க. எனக்கு அது தெரியவே தெரியாது. அவங்க வந்து பைபிள் படிப்பாங்க, அதை பற்றி ஒரு ஜபம் செய்வாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அந்த கிராமத்தில் ஒரு சர்ச் இருந்துச்சு. அந்த சர்ச்சில் ஃபாதர் சந்தானம் சொல்லியிருந்தார்.
அவங்களோட அந்த சர்ச்சுக்கு போக வர இருந்ததில் இவங்களுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டு, எங்கள் குடும்பத்தில் ஒரே ஒரு நபர் அவங்க மட்டும், மாமாவோ பசங்களோ அல்லது நானோ குடும்பத்தில் யாரும் இல்லை. அவங்களுக்கு வந்து ஏசப்பா மீது அவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கை. அப்புறம் சென்னைக்கு வந்த பிறகு தான் எனக்கே தெரிஞ்சுது. அவங்க சர்ச்சுக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை போகும்போது சர்ச்சுக்கு போயிட்டாங்க. நாங்கள் சர்ச்சுக்கு போயிருக்காங்களா என்ன, அப்புறம் பார்த்தா அவங்க பைபிள் படிச்சுட்டு இருக்கிறாங்க. புத்தகம்லாம் பைபிள்லாம் வச்சுருக்கிறாங்க. படித்து படித்து எல்லாம் அண்டர்லைன் பண்ணி வச்சுருப்பாங்க. சில நேரங்களில் புத்தகங்களை குறிப்பெடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க என்ன மாதிரி போய் ஃபார்மலாக படித்தவங்க இல்லை. எங்கள் அப்பா வந்து எங்கள் அக்காவும் சரியாக படிக்கலை, என் தம்பிகளும் படிக்கலை. என்னை மட்டும் ஃபோக்கஸ்டாக அடித்து உதைச்சி கட்டாயப்படுத்தி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி என்னை படிக்க வச்சார். ஆனால் அக்காவை படிக்க வச்சுருந்தா அவங்க ரொம்ப பிரைட்டாக வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை. அந்தளவுக்கு அவங்க வந்து எல்லாத்தையும் கிராஸ் பண்ணிக்குவாங்க. அவங்களுடைய மறைவு ஈடு செய்ய முடியாத ஒன்று. இது போன்ற ஜெபம் மறைந்தவர்களுக்கு பயன் தருகிறதோ இல்லையோ, நம்மை போன்றவர்களுக்கு அது ஒரு ஆறுதலை தருகிறது, நம்பிக்கையை தருகிறது. திருமறையிலிருந்து நீங்கள் எடுத்து வாசித்த வசனங்கள் நமக்கு ஒரு புது தெம்பை தருகிறது. அக்காவுடைய நினைவை போற்றும் வகையில் நீங்கள் எல்லாம் வருகை தந்து அவருக்காக ஜெபித்து எனக்காகவும் ஜெபித்து பேரன்பை காட்டிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து அக்காவுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.